10 சமுதாயத்திற்கு பாதியப்பட்ட உப்புக்கோட்டை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் கும்பாபிஷேகத்தை தனி ஒரு குடும்பம் நடத்த முற்படுவதை கண்டித்து உப்புக்கோட்டை கிராமத்தில் கடைகள் அடைக்கப்பட்டு கருப்பு கொடி கட்டி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதனை தடுக்காவிட்டால் அனைவரும் ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட அரசு ஆவணங்களை ஒப்படைக்கப் போவதாக உப்புக்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர் முன்பாக 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தேனி அருகே போடி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட உப்புக்கோட்டை கிராமத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் உப்புக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 10 சமுதாயத்தினருக்கும் பாதிக்கப்பட்டது. இந்த கோவில் கடந்த வருடம் இந்து சமய அறநிலையத்துறையினர் வசம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அதன் தற்காலிக செயலாளராக நதியா என்பவர் இருந்து வருகிறார். இந்நிலையில் இந்த பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் லோகேஸ்வரன் என்பவர் அனைத்து தரப்பினருடன் இணைந்து கோவில் கும்பாபிஷேகம் நடத்துவதாக நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று தற்போது தனிப்பட்ட முறையில் வரும் 26, 27, 28 ஆகிய 3 நாட்கள் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு மறைமுகமாக குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் அழைப்புகள் கொடுத்து வருவதாகவும் ஊர் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை தற்காலிக செயலர் நதியா அவர்களிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் இன்று உப்புக்கோட்டை பகுதியில் உள்ள கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டு கருப்பு கொடி கட்டப்பட்டு 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உப்புக்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர் முன்பாக முற்றுகையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு உள்ளிட்ட அரசு ஆவணங்களை ஒப்படைக்கப் போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் உப்புக்கோட்டை பகுதியில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது.
என் பேரு தேவி. நாங்க உப்புக்கோட்டை கிராமத்துல வசிக்கிறோம். 500 வருஷமா ஸ்ரீ வரதராச பெருமாள் கோயில் வந்து 10 தலைக்கட்டு எல்லாம் சேர்ந்து நாங்க கும்பிட்டுக்கிட்டு வர்றோம் பாரம்பரியமா. இந்த 6 மாசத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு எல்லா ஏற்பாடும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு குடும்பத்தால் மட்டும் 6 மாசத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் எல்லாம் எடுத்து நடத்த போகையில வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கி எங்களை கும்பாபிஷேகம் நடத்த விடாம பண்ணிட்டாங்க. இப்ப திரும்ப நாங்க 6 மாசம் கழிச்சு சரி கும்பாபிஷேகம் நடத்துவோம்னு சொல்லி வரையில இப்ப திரும்ப அதே மாதிரியே பிரச்சனை பண்றாரு அந்த ஒரு குடும்பத்தாளு. பணப்பலம் அவர் வந்து கவர்மெண்ட்ல ஒரு வேலையில இருக்கிறதுனால அவர் பலனை வந்து எல்லாத்துக்கும் அதிகாரத்தை வந்து பயன்படுத்துறாரு. அதனால நாங்க 10 கும்பு சேர்ந்து சந்தோஷமா கும்புறதா இருந்தா மட்டும்தான் இந்த கும்பாபிஷேகம் நடக்கும். அவர் ஒரு ஆள் வந்து நடத்துறதுக்கு நாங்க பொதுமக்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம். அப்படி அவருக்கு அனுமதி இப்ப கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்தா எங்களுக்கு ஓட்டுரிமை எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். நாங்க ஊரை விட்டு வந்து கிளம்பி போய்க்கிறோம். எங்கள் 10 கும்பு சேர்ந்து கும்புற மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து நீங்க தான் எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தீர்ப்பு கொடுக்கணும். அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து அப்ரூவ்டு நாங்க மதிச்சு வந்து இப்ப வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லைன்னா எங்களுக்கு ஓட்டு உரிமை எதுவுமே வேணாம். கவர்மெண்ட் இடமே நாங்க வந்து ஒப்படைக்கிறோம்.
அத்திப்பட்டி கிராமம் மாதிரி
கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பா கொடுக்கணும். இல்லைன்னா நாங்க விட மாட்டோம். எங்களுக்கு பெருமாள் தான் தேவை, ஓட்டு உரிமை எதுவுமே வேண்டாம். கவர்மெண்ட் இடமே நாங்க ஒப்படைக்கிறோம்.
கோர்ட்டு தீர்ப்பை மதிச்சு இன்னைக்கு வந்து நிக்கிறோம் அமைதியான முறையில. எங்களுக்கு சரியான தீர்ப்பு கிடைக்கலன்னா மண்ணெண்ணெய் கேனோட போய் நிக்கிற இடத்துல நிப்போம்.
10 குடும்ப மக்களுக்கும் குடியுரிமை வேணாம் எங்களுக்கு.